இப்படி ஊருக்கு முன்னாடி போய் அசிங்கப்பட்டு வந்திருக்கியே, அவதான் ராங்கின்னு தெரியும்ல, அதுக்கேத்த மாதிரி நீ யோசிச்சிருக்க வேணாம். ஏண்டா நீ இவ்ளோ கேவலமாலாம் யோசிக்க மாட்டியே, என்னடா ஆச்சு உனக்கு? ஓஹோ, இவதான் ஐடியா கொடுத்தாளா?
அத்தை, நான் இல்ல.
ஆமா, நீ இல்ல. அதான் கதிரு ஒன்ன ஒன்ன பாக்குறான், நீயும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிற. பத்தாததுக்கு இதோ இப்படி உளறிக்கிட்டு இருக்க.
இல்ல அத்தை, நான் ஒர்க் அவுட் ஆகும் தான் நினைச்சேன். கதிரும் அதுக்கேத்த மாதிரி அவளை அடக்கணும்ல. அவரு பொசுக்குன்னு ஓடி வந்திருக்காரு. நீங்க கொஞ்சம் அதையும் யோசிச்சு பாருங்க.
அண்ணே, நான் எங்க பொசுக்குன்னு ஓடி வந்தேன்? அவ பண்ண அலும்பலுக்கு கடை வாசலை வச்சே எகிரிட்டேன். ஆனா அடுத்த செகண்டே ஊர் ஆளுங்கெல்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. நியாயமா வர கோவத்துக்கு கூட குரலை வசத்த முடியல பாருங்களேன். ஆமாம்மா, நாம என்னதான் பேசினாலும் அவளை ஊர்வலமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அதைத்தான் ஊருகா மாதிரி தொட்டு தொட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்க இமேஜை காப்பாற்றணும்னு யோசிச்சுதான் ஆஃப் ஆகி வர வேண்டியதா இருக்கு. வெளியில உங்க அரசியல் இமேஜுக்காக நம்ம யோசிக்கிறதையும் வீட்டுக்குள்ள தாத்தாவோட சப்போர்ட்டையும் வச்சுக்கிட்டு அவ ஒரு ஆட்டம் ஆடுறாமா. அரசியல்ல உங்களுக்கும் கெட்ட பேர் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் தாத்தாவோட கோவத்தை சம்பாதிக்க கூடாதுன்னு நம்ம யோசிக்கிற வரைக்கும் அவ இந்த ஆட்டத்தை மட்டும்தான் ஆடுவா. அவளுக்கு அது ஈஸியா இருக்குமா? மா, நீங்க வேணா இது ரெண்டையும் நான் பார்க்கல, அவளை அடிச்சு துரத்துறான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. இந்த நிமிஷமே அவளை வீட்டை விட்டு விரட்டுறேன்.
கதிரு, அவசரப்படாத. அரசியல் கனவு என்னோட சின்ன வயசுல என் மனசுல விழுந்த விதை. அதுல சாதிக்கிறது தான் என் வாழ்நாள் லட்சியமே. அதை எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுவும் போயும் போயும் இவளையெல்லாம் யோசிச்சு அவ்வளோ பெரிய முடிவை நான் எடுக்க மாட்டேன். அது எலிக்கு பயந்து வீட்டை கொளுத்துற மாதிரி ஆயிடும். இது ரெண்டும் கெடாம அவளை வேற மாதிரி கதற விடணும், புரியுதா?